இந்த வீட்டை எப்படி நீ வைத்திருக்கிறாய்? ஆக்ராவிலே இருநூறு முஸ்லிம்கள் தாய் மதம் திரும்பி விட்டார்கள் உற்சாகமாக. நாங்கள் அலிகாரிலே அடுத்து செய்ய போகிறோம் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி. நேற்று ஒரு விவாதம் ஒரு தொலைக்காட்சியிலே பாஜகவினுடைய தலைவர் அந்த வீராப்பு வீரர் எச் ராஜா அவர்கிட்ட நான் இதான் கேட்டேன், ஏ தாய் மதம் தானே வர சொல்றோம். ஒரு ஓங்கி அடிச்சார், இது மத மாற்றமே இல்லைங்க, ஏற்கனவே இருந்தவங்க வர சொல்றோம். நான் அமைதியா கேட்டேன், வர சொல்றீங்களே, சேர்த்திருக்கீங்களே, எந்த ஜாதியில சேர்த்தீங்கன்னு கேட்டேன். பதில் பேசவே இல்லையா கடைசி வரைக்கும். ஆமாங்க, நேற்று இரவு நடந்த விவாதம் இன்று காலை மறு ஒளிபரப்பானது. பாருங்க, எந்த ஜாதியிலே அவர்களை இணைத்தீர்கள்? அடுத்து கேட்டேன், வந்தவர்களுக்கு நீங்கள் இந்து மதம் இந்து மதம் என சொல்லுகிறீர்களே, அதில் இருக்கிற அனைத்து ஜாதியினரும் பெண் கொடுத்து பெண் எடுப்பார்களா என்று கேட்டேன். ரொம்ப கவனமா கேட்டேன், ஏன்னா பெண்ணை எடுப்பார்களே ஒழிய கொடுக்க மாட்டாங்க. ஆகவே கேட்டேன், பெண் எடுத்து பெண் கொடுப்பார்களா? ஒன்றரை மணி நேரம் நடந்த நிகழ்ச்சியில் இதற்கு மட்டும் அந்த மனிதர் பதிலே சொல்லவில்லை. தானே ஐயா சொன்னாங்க ஐயா, ஏன் மதம் மாறினோம்? வேணும்னா எங்க இந்த நாட்டுல ஒரு சினிமா தேசியம் கூட அவ்வளவு எளிதில் தன்னுடைய ஹீரோவை மாத்திக்கிறது இல்லைங்க. இது மாத்துவாப்லையா? மதம் மாறுவது என்பது சாதாரணமான விஷயமா? எவ்வளவு ஒரு உள்ள காய்ச்சல் இருந்தால், புழுக்கம் இருந்தால் மதம் மாறி இருப்பார்கள் நம்மவர்கள். அவ்வளவுக்கும் என்ன காரணம்? இங்கே இருந்த அந்த சாதியம், அந்த கொடூரமான முறையிலே தாழ்த்தப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் ஒடுக்கப்பட்டது. எல்லாம் நல்லா இருக்கு, திரும்பலாம். ஆனா மீண்டும் நான் கேட்டேன், ஏங்க நாங்க வந்து தீண்டாமை எல்லாம் எதுக்குறதெல்லாம் இப்ப கிடையாதுன்னு ராஜா. அதுக்கு சொன்ன உதாரணம் என்ன தெரியுமா? ராமர் கோயில் கட்டுவதற்காக அந்த அடிக்கல் நாட்டு விழாவிலே ஐந்து சங்கராச்சாரியார்களோடு ஒரு தலித் மகனும் கல்லெடுத்து கொடுத்தார், ஆகவே தீண்டாம போயிடுச்சு. நான் கேட்டேன், கலவரத்துக்கு கல்லெடுத்து கொடுக்க உங்களுக்கு தலித் வேண்டும், மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலே அர்ச்சகராக்க ஒரு தலித்தை அழைப்பீர்களா? சிதம்பரம் நடராஜர் கோவிலிலே அர்ச்சகராக்க ஒரு தலித்தை அழைப்பீர்களா? அப்ப அழையுங்கள், தீண்டாமை போய்விட்டது, இங்கே சமத்துவம் என்று ஒப்புக்கொள்கிறேன் என்றேன். இதற்கும் பதில் சொல்லவே இல்லை. நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா உண்மைதான். ஆர் எஸ் எஸ் சரி, பாஜகவும் சரி, ஏன் மோடி அரசும் சரி, அவர்கள் முஸ்லிம்களின் விரோதிகள், கிறிஸ்தவர்களின் விரோதிகள், இந்துக்களின் விரோதிகளும் கூட.
ஆமா, ஏயா பிற்படுத்தப்பட்ட மக்கள் இந்துக்கள் இல்லையா? ஆனால் மண்டல் குழுவினுடைய பரிந்துரையின் அடிப்படையிலே மத்திய அரசிலே அவர்களுக்கு இடஒதுக்கீடு வந்த பொழுது அதை எதிர்த்தது இதே ஆர் எஸ் எஸ் கும்பலா இல்லையா? தாழ்த்தப்பட்ட மக்கள் இந்துக்கள் இல்லையா? எவ்வளவு கொடூரமான தீண்டாமை நடக்கிறது தமிழ்நாட்டிலேயே. விதவிதமான தீண்டாமை, தீண்டாமை ஒழிப்பு முன்னணியும் அதே போல நம்முடைய எழுச்சி தமிழருடைய இயக்கமும் அந்த தீண்டாமை எதிர்த்து களப்போர் நடத்துகின்றனவே. அதிலே பங்கேற்க ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் வர தயாரா? இந்து முன்னணியின் ராமகோபாலன் வர தயாரா? பாஜக தலைவர்கள் வர தயாரா? அதுக்கெல்லாம் வர மாட்டாங்க. ஆனா இந்துக்கள்லாம் ஒண்ணுதான். அதனாலதான் சொன்னேன், நம்ம செல்லங்கள்ல என்ன பேசுறோம்னா நம்மள அறியாம ஐயா முஸ்லிம்களை எதுக்குறாங்க பாவம், கிறிஸ்தவர்களை எதுக்காக, வெறும் ரெண்டு சதவீதம் தான் பாவம். மீண்டும் சொல்லுகிறேன், சேர்த்து சொல்லுங்கள், இவர்கள் இந்துக்களின் எதிரிகளும் கூட. இந்துக்களிலே இருக்கக்கூடிய இவ்வளவு பாமர இந்துக்களின் எதிரிகள், இன்னும் கூட சொல்லுவேன், இந்து பெண்களின் எதிரிகள் இந்த ஆர் எஸ் எஸ் கும்பல். ஏன் தெரியுமா? ரொம்ப பேருக்கு தெரியாது, ஆர் எஸ் எஸ்ல இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெண் கூட உறுப்பினர் கிடையாது. உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, ஆர் எஸ் எஸ் என்பது வெறும் ஆண்களுக்கான அமைப்பு, பெண்ணை சேர்க்க மாட்டாங்களே. ஏ இந்துக்கள் இந்துக்கள்ங்கிறீங்களே, இந்து பெண்களை ஏன் சேர்க்க மாட்டேன் என்கிறீர்கள்? ஆர் எஸ் எஸ் என்பது சாதியமும் ஆணாதிக்கமும் நிறைந்த ஒரு கொடூரமான சித்தாந்த கட்டமைப்பு. அதனாலதான் நான் சொல்லுவேன், அதனுடைய அரசியல் பிரிவு பிஜேபி. ரொம்ப பேர் நினைச்சிட்டு இருக்கான் பிஜேபினா பாரதிய ஜனதா கட்சின்னு. இல்ல, அது பிராமணிய ஜனதா கட்சி. பிராமணியம் என்றால் நான் குறிப்பிட்ட சாதியினரை பற்றி சொல்லவில்லை. பிராமணியம் என்பது சாதியமும் ஆணாதிக்கமும் கைகோர்த்து கொண்ட ஒரு கொடூரமான சமூக கட்டமைப்பு மற்றும் கருத்தியல். இந்த கட்டமைப்பையும் தகர்க்க வேண்டும், அந்த கருத்தியலையும் உடைக்க வேண்டும். இதற்காகத்தான் இன்றைக்கு இத்தகைய பெரும்படை கிளம்பி இருக்குது. இன்னும் கூட சொல்லுவேன், அனைத்து சாதியினரும் இருக்கக்கூடிய ஏழைகளின், ஏழை இந்துக்களின் எதிரிகள் இந்த பாஜக அரசும் ஆர் எஸ் எஸ். என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தார்கள்? நாங்க வந்தா போதும், எங்க பார்த்தாலும் வளம் கொழிக்கும் என்றார்கள். வந்த அடுத்த மாசமே செய்த காரியம் ரயில் கட்டணத்தை உயர்த்தியது. முதல் வகுப்பு பெட்டிக்கு மட்டுமல்ல, ஏழைகள் போகக்கூடிய இரண்டாம் வகுப்பு பெட்டிக்கும் ரயில் கட்டணத்தை உயர்த்தினார்கள். ஏன் அங்க போனது இந்துக்கள் இல்லையா? ஏழை இந்துக்கள் போகக்கூடியதற்கு. ஆனா வேற ஒன்று ரெண்டு இந்துக்களை ரொம்ப கவனமா, தேர்தல் பிரச்சாரத்தின் போது மோடி அவர்கள் பயணம் செய்தது அதானி என்கிற பெருமுதலாளியின் விமானத்தில். மோடி பிரதமரான உடனே பிரதமர் விமானத்துல பயணம் செய்தது அதானி. இவ்வளவுதான் வித்தியாசம்.
எங்க கூட்டிட்டு போனாரு? ஆஸ்திரேலியாவுல கூட்டிட்டு போய் அவருக்கு கான்ட்ராக்ட் வாங்கி கொடுத்தார். அதானி என்கிற பெருமுதலாளிக்கு ஆஸ்திரேலியாவில் கான்ட்ராக்ட் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு ஏஜெண்டாக மாறி போன கொடுமை இந்த நாட்டு பிரதமர். ஆகவே ஏழைகளுக்கும் இவர்கள் விரோதமானவர்கள், இந்து ஏழைகளுக்கும். இந்த முறையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு பெரும் திரளை நாம் தமிழகத்திலே உருவாக்க வேண்டியிருக்கு. பாவம் அப்பாவி ஜனங்கள் அவர்கள் ஏமாந்து போகிறார்கள். இந்த இந்து, இந்துத்துவா, இந்து மயம் இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது, ஏன்னா பெரும்பாலான இந்துக்கள் ஆகவே நமக்காக தான் பேசுறாங்க, உங்களுக்காக பேசவில்லை, உங்களுக்காக பேசவில்லை. இந்து சமயத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய முதலாளிகளுக்காக அவர்கள் பேசுகிறார்கள் என்பதை தயவு செய்து உணர்ந்திடுங்கள். எனக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. இங்கே நண்பர்கள் எல்லாம் சொன்னார்கள், இது பெரியார் வாழ்ந்த பூமி, இன்னும் சரியாக சொல்ல போனா சிங்காரவேலர் வாழ்ந்த பூமி. அந்த இரட்டையர் சேர்ந்து எவ்வளவு பெரிய இயக்கத்தை நடத்தினார்கள் என்று நான் பார்க்கிறேன். இன்னும் முன்கூட்டி சொல்ல போனால் பண்டித அயோத்திதாசர் வாழ்ந்த பூமி. இந்த பூமியிலே உங்கள் பாச்சா பலிக்காது, இந்த பூமியிலே உங்களுடைய பருப்பு வேகாது. நம்மளை ஏமாத்த பாக்குறான், கிளுகிளுப்பா கொடுக்குறான். என்னடானா நாங்க புதுசு புதுசா ஆள் சேர்க்கிறோம், ஒரு குஷ்பு கூட கிடைக்கல, ஒரு குட்டி பத்துணி தான் கிடைச்சிருக்காங்க. இவங்களை வைத்தா தமிழ்நாட்டிலே கேட்டால் கங்கை அமரன் வந்து விட்டார். கங்கை அமரன் வந்தா பாட்டு கேட்குமே ஒழிய கிடைக்குமே ஒழிய ஓட்டு கிடைக்காது, மறந்துவிடும். ஆகவே நான் மிகுந்த நம்பிக்கை, அது இந்த எழுச்சிகரமான ஆர்ப்பாட்டத்தை பார்க்கும் பொழுது அவ்வளவு எளிதில் இவர்கள் காலூன்றி விட முடியாது, முயற்சி செய்தாலும் விடமாட்டோம் என்கிற ஒரு மகத்தான படை இங்கே இருக்கிறது என்பதை நிரூபித்திருக்கிறீர்கள். உங்களுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மீண்டும் எனது புரட்சிகரமான வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.